ஜூன் மாசம் பூரா இளைய தளபதி ரசிகர்களோட உச்சக்கட்ட கொண்டாட்டம் நடந்துட்டு இருக்கு. ஜூன் இருபத்தி ஓராம் தேதி புலியோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ். அது மட்டும் இல்லாம ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புலியோட டீசர் ரிலீஸ். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பிறந்த நாள கோலாகலமா லண்டன்ல போய் செலிப்ரேட் பண்ண போறாரு விஜய். ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு பாத்தீங்கன்னா அட்லியோட படத்துல நடிக்க போற விஜய் ஈசிஆர்ல கேரளா ஹவுஸ்ல பூஜையை அட்டன் பண்றாரு. இத்தனை விஷயம் கன்ஃபார்ம் ஆனாலும் அட்லி எடுக்க போற படத்துல பிரகாஷ் ராஜ் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தவங்க இல்ல அப்படின்றாங்க. சோ இந்த மேட்டர் தான் இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமலே இருக்குது. நந்திதா விஜய்க்கு தங்கச்சி அம்பா, அந்த புள்ளியை கட்டி கொடுக்கும்போது தலைவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவாரா, இந்த மாதிரி கதையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலா நந்திதா இந்த படத்துல இவரோட தங்கச்சின்னு யாருங்க சொன்னா, நந்திதா எப்படி ஹன்சிகா வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களும் ஒரு இம்பார்ட்டன்டான ரோல்ல நடிக்கிறாங்க. உன் சமையலறை படத்தோட டீமை பாலிவுட்லயும் போய் சமைக்க போறாங்க. அங்கேயும் பிரகாஷ் ராஜ் தான் டிரெக்டர். பெங்காலிலையும் இந்த படத்தை ரீமேக் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ப்ரொடியூசருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு பிரகாஷ் ராஜ். ஒருவேளை அவருக்கு கிடைக்கல அப்படின்னா அவரே களத்துல குதிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கிறாரு. இதெல்லாம் எப்ப நடக்கும், இவர் தான் நாலு படத்துல தமிழ்ல கமிட் ஆயிருக்கிறாரு அப்படின்னா அந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போதே அவர் அப்படி பண்ணுவார். போன வாரம் தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா வந்த படங்கள் எல்லாமே கல்லாவை கட்டிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஜுராசிக் வேர்ல்டு கல்லாவை களவாடிட்டு போயிடுச்சுன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ரெக்கார்ட் பிரேக்கிங்கான வசூல். அது மட்டும் இல்லாம ரோமியோ ஜூலியட் படம் ரெண்டாவது இடத்துல இருக்கு. மூணாவது இடத்துல இனிமே இப்படிதான் என்னதான் ஒரு நல்ல ரிவ்யூஸ் இருந்தாலும் இந்த படத்தோட கலெக்ஷன் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்தியால ஒன்பதாவது இடத்துல ட்ரெண்டிங்ல இருந்தது நயன்தாரா நடிக்கிற பேய் படம் மாயா. என்னடா எப்ப பார்த்தாலும் ஹீரோவே பேய் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்களே, ஒரு ஹீரோயின் கூட வரலையே அப்படின்னு பார்த்தா அந்த மனசாட்சி அந்த குறையை நிறைவு பண்ணிட்டாங்க நயன்தாரா. அஜித்தோட சென்டிமெண்ட் லொகேஷன்கள்ல மலேசியாக்கு அடுத்து அவருக்கு இருக்க போற ஒரு லொகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துபாய் தான். ஏன்னா ஆரம்ப படத்துல அட்டகாசமான ஷார்ட்ஸ் எல்லாமே துபாயில ஷூட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து சிறுத்தை படத்தோட டிரெக்டர் சிவா என்ன பண்ணிருக்கிறாருன்னா அடுத்து அவர் அஜித் வச்சு ஒரு படம் எடுக்க போறாரு, அது எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த படத்துல நிறைய ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா துபாயில போய் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கிறாரு. அதுக்கான பரபரப்பான வேலைகள் எல்லாம் வேக வேகமா போயிட்டு இருக்கு.